முரசொலியில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் பல்வேறு முற்போக்கு கருத்துக்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையானது பதிவு செய்தது. இதனை வெளியிட்ட போது பெரும்பாலும் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய வாக்குறுதிகளாக இருக்கிறதே என்று ஒரு நிருபர் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினிடம் கேட்டார். ஆமா, நாங்க தானே ஒன்றியத்தில் ஆட்சி அமைக்கப் போகிறோம், அதனால்தான் அதை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறோம் என்று பதிலளித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுகவின் கோரிக்கைகளை காங்கிரஸ் ஒப்புக்கொள்ளுமா? இவர்களது வாக்குறுதிகளுக்கும் அகில இந்திய கட்சிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. திமுகவின் வாக்குறுதிகள் எல்லாம் வெற்று வாக்குறுதிகள்தான் என்றெல்லாம் தேர்தல் களத்தில் பலராலும் கிண்டல் அடிக்கப்பட்டது. இவை அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை. நீட் தேர்வு கட்டாயமில்லை, பாஜகவின் ஜிஎஸ்டி சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய சட்டம் கொண்டு வரப்படும், திட்டக்குழு மீண்டும் கொண்டு வரப்படும், பொதுப்பட்டியலில் உள்ள அதிகாரங்களை மாநில பட்டியலுக்கு மாற்ற ஆய்வு செய்யப்படும், செஸ் வரி வசூலில் மாநில அரசுகளை ஏமாற்றும் பாஜகவின் சட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும், தனிநபர் வருமான வரி ஒரே விதமாக நிலையாக இருக்கும், விவசாய இடுபொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி இருக்காது, ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும், சாதிவாரி கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடத்தப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை கொண்டுவரப்படாது, பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்டோருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்பப்படும், புதுச்சேரிக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் மாநில அந்தஸ்து தரப்படும், நூறு நாள் வேலை திட்டத்திற்கான ஊதியம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும், மாணவர்கள் கல்விக்கடன் ரத்து செய்யப்படும், விவசாயத்திற்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்ட அங்கீகாரம் தரப்படும், ஒன்றிய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும், பட்டியலின மாணவர்கள் மீதான துன்புறுத்தலை தடுக்க ரோஹித் வெமுலா சட்டம் கொண்டுவரப்படும், ரயில்களில் மூத்த குடிமக்களுக்கான கட்டணச் சலுகை மீண்டும் தரப்படும், மீனவர்களுக்கு மீண்டும் டீசல் மானியம் வழங்கப்படும், தேசிய கல்விக் கொள்கையை மாநில அரசுகளின் ஆலோசனைப்படி திருத்தி அமைப்போம், அனைத்து விசாரணை அமைப்புகளும் நாடாளுமன்ற சட்டமன்ற கட்டுப்பாட்டுக்குள் வரும் ஆகிய வாக்குறுதிகளை அறிவித்துள்ளது காங்கிரஸ் கட்சி. அதாவது திராவிட மாடல் ஆட்சியின் பல்வேறு கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக இந்தியா முழுமைக்குமான திராவிட மாடல் ஆட்சியை அமைப்பதற்கான வரைபடமாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை அமைந்துள்ளது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. இந்தியா கூட்டணி அமையுமானால் அது கூட்டாட்சியை மதிக்கும் ஜனநாயக மக்களாட்சியாக அமையும் என்பதை காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. இதுதான் மிக மிக முக்கியமானது என்று முரசொலி கூறியுள்ளது. இந்திய அரசியலமைப்பு இப்போது அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டின் மதச்சார்பின்மை மற்றும் கூட்டாட்சி அமைப்பை அழிக்க எதையும் செய்வார்கள். அனைத்து பிரச்சனைகளையும் மிக கவனமாக பரிசீலித்து இந்தியாவை ஜனநாயக கூட்டாட்சி குடியரசாக நிலைநிறுத்துவதில் திமுக உறுதி கொண்டுள்ளது. எனவே பாசிச வெறிபிடித்த மத ஆதிக்கவாதிகளிடமிருந்து நாட்டை பாதுகாத்திட அரசியல் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்களை தேர்தல் அறிக்கையில் இணைத்து வலியுறுத்துகிறது. மாநிலங்களை வலுவிழக்கச் செய்யவும் அவற்றின் பங்கை குறைக்கவும் அனைத்து முயற்சிகளும் பாஜக அரசால் மேற்கொள்ளப்படுகின்றன. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தின் நன்மதிப்பினை குறைக்கும் கருவியாக ஆளுநர், சிபிஐ, அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை போன்ற ஒன்றிய அமைப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன.
மாநிலங்களில் நிதி மேலாண்மையில் தலையிடுவதுடன் உரிய நியாயமான நிதி பகிர்வை வழங்குவதில்லை என்றும் முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. மாநில சுயாட்சி மற்றும் மாநில உறவுகள் குறித்து ஆராய இதுவரை அமைக்கப்பட்ட நான்கு குழுக்களின் பரிந்துரைகளையும் முழுமையான விவாதங்களுக்கு உட்படுத்தி மாநிலங்கள் உண்மையான சுயாட்சி பெற்றிடும் வண்ணம் அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான நடவடிக்கைகளை திமுக ஒன்றியத்தில் அமையும் புதிய ஆட்சியை தொடர்ந்து வலியுறுத்தும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை வலியுறுத்தியது. இக்கவலைகளை சரி செய்யும் முறையீடுகளில் கவனம் செலுத்தியிருக்கிறது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை என்று முரசொலி தெரிவித்துள்ளது. மாநிலங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது ஜிஎஸ்டி வரியாகும். இதனை சரி செய்வதும் நீட் தேர்வு குறித்து மாநிலங்களை முடிவு செய்து கொள்ளலாம் என்பதும் மாநில அரசுகளுடன் ஆலோசித்து கல்விக் கொள்கையில் திருத்தம் செய்யப்படும் என்பதும் பொதுப்பட்டியலில் உள்ள அதிகாரங்கள் மாநில பட்டியலுக்கு மாற்ற ஆய்வு நடத்தப்படும் ஆகிய கருத்துகள் மிக மிக முக்கியமானவை. மாநிலங்களின் கோரிக்கையை பலதரப்பட்டவர்களின் ஆலோசனைகளை கேட்டு ஆட்சி நடத்தினாலே அந்த ஆட்சி மீது விமர்சனங்கள் குறைந்துவிடும். ஆனால் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி என்பது ஒற்றை மனிதர் ஒற்றை தத்துவத்தின் ஆட்சியாக அமைந்திருப்பதால் யாரையும் திருப்திப்படுத்தவில்லை. கூட்டாட்சி அரசை அமைத்துவிட்டால் அதுவே அனைவருக்குமான அரசாக, மிகச்சிறந்த அரசாக மாறிவிடும். மாநிலங்களை மதிக்கும் பிரதமர் வருவார் என்று முதலமைச்சர் Mk Stalin சொல்லி வருவதையே உறுதி செய்கிறது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை என்று முரசொலி தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.